பிரான்சில் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் கொடுப்பனவுகளை குறைக்கவும் அதனை வழங்க கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் திரைசேரியில் ஏற்பட்டுள்ள நிதி பற்றாக்குறையை ஈடு செய்யும் வகையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதற்கமைய புதிய மின்சார கார் வாங்குவதற்காக மக்களுக்கு உதவும் அரசாங்கத்தின் நிதி உதவி கொடுப்பனவு குறைக்கப்பட உள்ளது. மின்சாரத்தில் இயங்கும் கார்களை கொள்வனவு செய்பவர்களுக்கு அரசு வழங்கி வந்த கொடுப்பனவுகள் குறைக்கப்பட உள்ளன. மின்சார கார்கள் வாங்குபவர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக ஆயிரம் யூரோக்களிலிருந்து ஏழாயிரம் யூரோக்கள் வரை வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு முதல் அதில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. ஏழாயிரம் யூரோக்கள் வழங்கப்பட்டவர்களுக்கு நான்காயிரம் யூரோக்கள் வழங்கப்பட உள்ளன. நான்காயிரம் யூரோக்கள் வழங்கப்பட்டவர்களுக்கு இரண்டாயிரம் யூரோக்களாகவும் குறைக்கப்பட உள்ளன. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த கொடுப்பனவுகள் குறைக்கப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மிக இறுக்கமான சேமிப்பு ஒன்றை கொண்டு வரும் நோக்கில் புதிய அரசாங்கம் போராடி வருகிறது. அதன் ஒரு அங்கமாக இந்த கொடுப்பனவு குறைப்பு இடம்பெறவுள்ளது. அதேபோல முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அட்டால் பதவி விலகுவதற்கு முன்பு தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கொடுப்பனவை குறைப்பது குறித்து பரிசீலிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். புதிய பிரதமர் இந்த கொள்கையை தொடரவுள்ளார் என தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூவாயிரம் யூரோ உதவியை பெறுவதற்கான சரியான நிபந்தனைகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதிக நிதி தேவை உள்ள குடும்பங்கள் மட்டுமே தகுதி பெறும் என கேப்ரியல் அட்டால் பரிந்துரைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.